போகுது மாமா.
இத்தனை நாள் எங்கிருந்த எங்க மேலையே விழுந்த, இத்தனை நாள் எங்கிருந்த எங்க மேலையே விழுந்த, எங்க பக்கம் திரும்பினாலும் மகந்தா போல சொந்த, என் கணித கையில தொட்டா கறந்து போகிற மாறி, ஒரு நொடியில் எத்தோ உன்னை நினைச்சு உருகி போகிற மாறே.
கண்மணி காதலியே பொன்மணி பூங்கொடியே, உன் குரல் கேட்டா அது தேவாரம் போல, நீ இல்லாத நேரம் அது தேவாரம் போல.
அடி உன் குரலை கேட்டா அது தேவாரம் போல, இல்லாத நேரம் அது சேதாரம் போல. அதுக்கு ஒரு பொண்ணு ஆண்டவன் படைச்சு வச்சான், அது உலகானவோ இருக்கலாம் உள்ள.
ஆஹா
எனக்கு ஒரு தேவதையா உன்னைத்தான் அனுப்பி வச்சான், அது போலதான் என்னவோ இருக்கலாம் உள்ள. அடி இத்தனை நாள் இங்கிருந்த எங்க மேலையே விழுந்த, இத்தனை நாள் இங்கிருந்த எங்க மேலையே விழுந்த, எந்த பக்கம் திரும்பினாலும் மகந்தா ஓ மகந்தா, என் கண்ணில் ஈர கையில தட்டா கறந்து போகிற மாறி, ஒரு நொடியில் எத்தா உன்னை நினைச்சி உருகி போகிற மாறே.
சுதுவது தெரியாம வளர்ந்த பயமுள்ள பட்டுக்கிட்டே நானும் போகல குழியில, நீ வந்த நேரம் அடியே வாழ்க்கையில புயலே வந்தாலும் அது பனி துளி போல. அதுக்கு ஒரு பொண்ணுதான் ஆண்டவன் எழுதி வச்சான், அது போல நாமதான் இருக்கலாம் உள்ள. எனக்கு ஒரு தேவதையா உன்னைத்தான் அனுப்பி வச்சான். பூர்வ ஜென்மத்தில செஞ்ச புள்ள அடி ரதியே பூங்கொடியே பொண்ணாட போறேன் நான் அடி.
இத்தனை நாள் இங்கிருந்த
இரு மனசு ஒரு மனசா ஒத்துமையாயிருந்து
எங்க மேலையே விழுந்த, எந்த பக்கம் திரும்பினாலும் மகந்தா ஓ மகந்தா, என் கண்ணில் ஈர கையில தொட்டா கறந்து போகிற மாறி, ஒரு நொடியில் தான் உன்னை நினைச்சு உருகி போகிறேன் மாறே.
சூதுவா தெரியாம வளர்ந்தீங்களா?
அது தெரியாம தான் இன்ன வரையும் கையாட்டியே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கிறேன்.
நான் வந்து மாட்டிக்கிட்டேன்.
இப்பவாச்சும் நான் தான் உள்ளச்சம் தெரியுதா இல்ல இன்னும் தெரியலையா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, வந்த உடனே சினிமா பாட்டுலாம் பண்ண ஏத்துக்க முடியுமா? எனக்கு ஆசைப்பட பொண்ணு சரியான முறையில எடுத்து சொல்லிவாங்க பாப்போம்.
சத்தியமா?
சத்தியமா.
நம்ம ஆச்ச பொருளும் சொல்லிட்டு சத்தியமா.
நிச்சயமாக சொல்லுங்க பாப்போம்.
அப்படியாகட்டும் இல்லையம்மா. சின்ன வயசுல நீ என்னென்ன பொன்பொருள் ஆசைப்பட்டு கேட்டியோ அந்த பொன்பொருளை இப்ப சொல்லி வரேன்.
சீக்கிரம் சொல்லுங்க.
அப்பவே என்னை தெரியலன்னு சொன்ன வச்சுக்க. அடிவு வண்ண மோகனத்துக்குத்தா வெள்ளையம்மா, நான் வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
பாண்டிமணி வேற.